ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் ஜெய் பாராயணம் அத்தியாயம் இணைக்கப்பட்ட இரண்டு சிட்டுக்குருவிகள் லக்ஷ்மி பத்ஹான்பூர் மாது மேகா முன்னுரை சாயி முடிவானவரோ வரையறைக்கு உட்பட்டவரோ அல்ல எறும்பு பூச்சிகள் முதற்கொண்டு பிரம்மாவரையில் உள்ள எல்லா ஜீவராசிகளிலும் அவர் உடைந்திருக்கிறார் அவர் சர்வ வியாபி வேத ஞானத்தில் நன்றாக பயிற்சியுடையவர் அங்கனமே ஆத்ம உணர்விலும் இவை இரண்டிலுமே அவர் வல்லவராகையால் சத்குருவாய் இருப்பதற்கு அவர் மிக பொருத்தமானவர் சீடர்களை தட்டி எழுப்பி அவர்களை ஆத்ம உணர்வில் ஸ்தாபிக்க இயல யாரும் எவ்வளவு கற்றறிந்தவராக இருப்பினும் சத்குரு என்று அழைக்கப்படுவதற்கு தகுதுரையுடன் ஆவார்கள் பொதுவாக இக்குடலை அன்னை ஈன்றடிக்கிறார் தவறாமல் வாழ்வை சாகும் பின்தொடர்கிறது ஆனால் சத்குருவோ வாழ்வு சாகு இருக்கிறார் எனவே மற்றொருவரை காட்டிலும் அதிக கருணையும் அன்பும் உடையவர் ஆவார் சாயிபாபா அடிக்கடிக்கு கூறுவதாவது எனது ஆள் அதாவது எனது பக்தன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என்னிடமிருந்து மூவாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் காலில் நூல் கட்டியுள்ள சிட்டுக்குருவியை போன்று சிபிக்கு இழுக்கப்படுவான் இந்த அத்தியாயம் அம்மாவிரி மூன்று சிட்டுக்குருவிகள் இழுக்கப்பட்ட கதையை கூறுகின்றது லாலா லக்ஷ்மி சந்த் பம்பாயில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் அர்ச்சகத்தில் இம்மனிதர் பணியாற்றி வந்தார் பின்னர் ரயில்வே டிபார்ட்மெண்டிலும் அதன் பின் ராணி பிரதர்ஸ் கம்பெனியிலும் இவர் குமாஸ்தாவாக பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவர் பாபாவின் தொடர்பு பெற்றார் கிறிஸ்துமஸுக்கு ஓர் ஆண்டுகளுக்கு முன்பாக தாலியுடன் கூடிய கிழவன் ஒருவர் தம் பக்தர் குடை சூழ நின்று கொண்டிருப்பதை தான் சாந்தா குருசின் இருக்கும் போது கனவில் கண்டால் சில நாட்களுக்கு பின் தாசகருவின் கீர்த்தனையை கேட்பதற்காக தமது நண்பரான தத்தா திரையர மஞ்சுநாத் பிஜூர் என்பவரின் வீட்டுக்கு சென்றார் கீர்த்தனை செய்யும் போது மக்களுக்கு முன் பாபாவின் படத்தை வைப்பது தாசகுருவின் வழக்கமாகும் தான் கனவில் கண்ட கிழவனாரின் உருவ அமைப்புகள் எல்லாம் இப்படத்துடன் அப்படியே அச்சாக கொண்டிருப்பது இருப்பது கண்டு அதிசயப்பட்டார் தான் கனவில் கண்ட கிழவனார் சாயி பாபாவே என முடிவுக்கு வந்தார் இச்சித்திரத்தின் தரிசனம் தாசகுருவின் பாடல் அவர் உரை நிகழ்த்திய துக்காராமின் வாழ்க்கை இவை அனைத்தும் அவர் மனதில் ஒரு ஆழ்ந்த உணர்வை ஏற்படுத்தியது அவர் ஷிர்டி போக தீர்மானித்தார் சத்குரு தேடும் பழகத்திலும் ஆன்மீக முயற்சியிலும் கடவுள் எப்போதும் உதவி செய்கிறார் என்பது பக்தர்களின் அனுபவமாகும் அதே நாள் இரவு எட்டு மணி அளவில் சங்கர் ராவ் என்ற அவரது நண்பர் வீட்டு கதவை தட்டி ஷிரடிக்கு தன்னுடன் அவர் வருவாரா என்று கேட்டார் அவரது மகிழ்ச்சி கரை காணவில்லை உடனே அவர் ஷிரடி செல்ல தீர்மானித்தார் தனது மாமாவிடமிருந்து பதினைந்தை கண் வாங்கிக் கொண்டு உரிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்தார் பிறகு அவர் ஷிரடிக்கு ரயிலில் அவரும் அவரது நண்பரும் சில பதவி அருகில் அருகிலுள்ள தங்கள் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தவுடன் அவர்கள் இருவரும் சாயிபாபாவை குறித்து விசாரித்தனர் பல ஆண்டுகளாக ஷிரடியில் வசித்து வரும் பாபா ஒரு பெரும் ஞானி என்று அவர்கள் எல்லோரும் கூறினர் அவர்கள் கோபர்காவை அடைந்த போது பாபாவுக்கு சமர்ப்பிப்பதற்காக சில பழங்களை லட்சுமி சந்த் வாங்க விரும்பியிருந்தார் ஆனால் அங்குள்ள இயற்கை காட்சிகள் வேடிக்கை வினோதங்கள் இவற்றில் அவர் மேற்படி பழங்களை வாங்குவதை மறந்தே போய்விட்டார் சிறுடியில் அவர்கள் நெருங்கிக் கொண்டிருந்த போது மீண்டும் பழங்களை பற்றி அவருக்கு நெருங்கி வந்தது அதே சமயத்தில் தலையில் இருந்த ஒரு கிழவி வண்டியை தொடர்ந்து வந்து ஓடிக்கொண்டிருப்பதை கண்டார் வண்டி நிறுத்தப்பட்டது மகளுடன் சில பழங்களை பொறுக்கி அவர் வாங்கினார் அப்போது மீண்டும் உள்ளவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் தன் சார்பில் பாபாவுக்கு சார்பேயுங்கள் என்றார் கிழவி பழங்களை அவர் வாங்க எண்ணி அவர் அதை மறந்து போனது அக்கிழவியின் குறுக்கீடு பாபாவின் பால் அவளது பக்தி ஆகிய இந்த உண்மைகள் அனைத்தும் அந்த இரு நண்பர்களுக்கும் வியப்பை ஊட்டியது இந்த கிழவி தான் கனவில் கண்ட கிழவனாருக்கு ஏதேனும் உறவு போலும் என்று லட்சுமி சந்த் நினைத்தார் பின்னர் மீண்டும் அவர்கள் சவாரி செய்த ஷிரடி கருகில் வந்தனர் மசூதியில் கொடி பறந்து கொண்டிருப்பதை கண்டு அதற்கு அவர்கள் வணக்கம் செலுத்தினர் கையில் சாமான்களும் மசூதிக்கு சென்ற முறையில் பாபாவை வழிபட்டனர் மிகவும் சந்த் பாபாவை கண்டதும் அடைந்தார் நறுமணம் தமிழும் தாமரை மலரால் தேனி ஒன்று கவரப்படுவது போல் பாபாவின் திருவடிகளில் அவர் கவரப்பட்டார் பின்னர் பாபா கூறினார் வஞ்சகமான ஆசாமி வழியில் பஜனை செய்கிறார் மற்றவர்களை விசாரிக்கிறார் ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும் நமது கண்களாலேயே எல்லாவற்றையும் நாம் காண வேண்டும் மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன உனது கணவர் மெய்யா பொய்யா என்று என்பார் மார்பாடியம் இருந்து கடன் வாங்கிக் கொண்டு தரிசனத்துக்கு வர வேண்டிய தேவை என்ன உள்ளத்தின் ஆசை இப்போது நிறைவடைந்ததா இம்மொழிகளை கேட்டு பாபாவின் சர்வ வியாபத்துவத்தை கண்டு லட்சுமி சந்த் அதிசய அடைந்தார் தனது வீட்டிலிருந்து இருந்து தான் சிறுடிக்கு வரும் மொழியில் இருந்தது எல்லாவற்றையும் பாபா அறிந்தது எங்கனம் என்று திகைத்திருந்தார் தமது தரிசனத்தை பெறுவதற்காகவும் எந்த ஒரு விழா நாட்களை கொண்டாடுவதற்காக தீர்த்த யாத்திரை செய்வதன் பொறுத்தும் மக்கள் கனநாளியாவது பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பதே இவ்விடத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமாகும் மத்தியான வேளையில் லட்சுமி சந்த் உணவுக்காக அமர்ந்திருந்த போது ஒரு பக்தரிடமிருந்து பிரசாதமாக கொஞ்சம் சன்சாரை அவர் பெற்றார் மறுநாளும் அதை அவர் எதிர்பார்த்தார் ஆனால் ஒன்றும் பெறவில்லை எனவே அதை பெற அவர் கவலையின்றார் மூன்றாம் நாள் பாபாவிடம் ஆர்த்தி நேரத்தின் போது என்ன நெய்வேதியனும் தான் கொண்டு வர வேண்டும் என்று ஜோக் கேட்டார் சன்சாவை கொண்டு வரும்படி பாபா கூறினார் பெண் பக்தர்கள் இருந்து பாண்டியரையும் சன்சாவை கொண்டு வந்தனர் லக்ஷ்மி சந்த் மிகவும் பசியாக இருந்தார் அவர் முதுகில் கொஞ்சம் வழி இருந்தது பாபா முதுகி பசியாக இருந்தது நன்று அதற்காக கொஞ்சம் சன்சாவை உட்கொள் முதுகு வலிக்கு ஏதாவது மருந்து போட்டுக்கொள் என்று அவரிடம் கூறினார் பாபா மீண்டும் தம் மனதை படைத்து அங்கு என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை உணர்த்தியது குறித்து அவர் மீண்டும் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டார் எனவே எத்தகைய சம்பியாபியாக பாபா இருக்கிறார் என இக்கதை உணர்த்துகிறது திருஷ்டி இத்தருணத்தில் லட்சுமி சந்த் ஒரு முறை ஒரு இரவு சாவடி நிறுவனத்தை கண்டுட்டார் பாபா அப்போது இருமலால் மிகுந்த அறியப்பட்டுக் கொண்டிருந்தார் பாபாவின் இத்தொல்ல சிலரில் திருஷ்டி பட்டதால் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் மறுநாள் காலை அவர் மசூதிக்கு சென்றபோது பாபா ஷாமாவடம் நேற்று இரவு நான் இருமலால் அவதியுகின்றேன் அது திருஷ்டியை சிலரின் சிலரின் என் மீது வேலை செய்கிறது எனவேதான் நான் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்றார் இவ்விஷயத்தில் லக்ஷ்மி சந்திர உள்ள இருந்ததை பாபா பேசினார் பாபாவின் சத்த வியாபாரத்துவத்துக்கான இந்த நிறுவனங்களை எல்லாம் கண்டுவிட்டு பாபாவை சாஷ்டாகமாக நமஸ்கரித்து நான் தங்கள் தரிசனத்தால் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எப்போதும் என்பால் அனுப்பப்பட்டு தயவுள்ளவராக இருந்தது என்னை காத்து ரட்சியுங்கள் தங்கள் பாதாமுயத்தை தவிர பெரியொரு கடவுள் எனக்கு இல்லை தங்கள் பஜனையின் பாலும் பால கமல் பாடும் என் மனம் எப்போதும் லெத்து இருக்கட்டும் இவ்வுலகின் துன்பங்களில் இருந்து தங்களின் அருள் எங்களை பாதுகாக்கட்டும் நான் எப்போதும் தங்கள் நாமத்தையே உச்சரிக்க வேண்டும் என்பதை மகிழ்வுடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார் பாபாவின் உத்தியும் பெற்றுக்கொண்டு மிகவும் அகமீக திருப்தியூற்று வழி எல்லாம் பாபாவின் குழையை பாடியவனும் தன் நண்புடன் வீடு திரும்பினார் அது முதற்கொண்டு பாபாவின் தீவிர பக்தராக அவர் இருந்தார் ஷெட்டிக்கு செல்லும் எந்த நண்பனிடமும் பூமாலைகள் தட்சிணை கற்பூரம் இவைகளை அவர் கொடுத்த அடுத்த சிட்டுக்குருவி புர்ஹான்பூர் அம்மையார் இப்போது நாம் மற்றொரு குருவியிடம் திரும்புவோம் பக்தனுக்கு பாபா அழைப்போம் பெயர் குருவி ஹான்பூரில் உள்ளது புர்ஹான்பூரில் உள்ள ஒரு மாது சாய்பாபா தன் வீட்டுக்கு தன் உணவுக்காக கிச்சடி கேட்டுக்கொண்டிருப்பதாக கனவு கண்டால் விழுத்து பார்க்கையில் வாசப்படையில் யாரையும் காணும் என்ற போதும் அக்காட்சியால் அவர் மனம் மிக நிகழ்வு தனது கனவு உள்ளிட்ட அனைவருக்கும் கூறினார் தபால் இலக்காவில் அவர் பணியாற்றி வந்தார் அவர் மாற்ற போது பக்தர்களான பொருத்தமான தீர்மானத்தினர் புறப்பட்டு வழியில் கோமதி தீர்த்தத்துக்கு சென்றுவிட்டு சிறடியை அடைந்து அவர் இரண்டு மாதங்கள் தங்கினர் ஒவ்வொரு நாளும் அவர்கள் மசூதியை அடைந்து பாபாவை வழிபட்டு காலத்தை சந்தோஷமாக கழித்தனர் அவ்விருவரும் கிச்சடியை நெய்வேந்தியமாக சமர்ப்பிக்க சிறிடிக்கு வந்தனர் ஆனால் முதல் பதினான்கு தினங்களுக்கு என்ன காரணத்தினாலோ அது சமர்ப்பிக்க அவர்களுக்கு இயலவில்லை அப்பெண்மணிக்கு இந்த தாமதம் பிடிக்கவில்லை பின் பதினைந்தாவது நாள் அவள் தனது கிச்சடியுடன் வசூதிக்கு வந்தால் பாபாவும் மற்றவர்களும் ஏற்கனவே சாப்பாட்டுக்காக அமர்ந்து கொண்டிருப்பதையும் திரை தொங்கவிடப்பட்டதையும் கண்டாள் ஆனால் அவளால் பொறுக்கையில் நல்ல திரையை கையால் விலக்கி விட்டு உள்ளே நுழைந்தால் அப்பலகாரத்துடன் அவள் வந்ததும் பாபா மிகவும் மகிழ்ந்து கரண்டி கிச்சடியை உண்டாள் இவ்விஷயத்தில் பாபாவின் ஊக்கத்தை கண்டு எல்லோரும் அதிசயமடைந்தனர் இந்த கிச்சடி கதையை கேட்பவர்களுக்கெல்லாம் பக்தர்கள் பாபா குவித்த அசாதாரண அன்பு உறுதியாயிற்று

ராக் பகதூர் அன்னை விநாயக் சாதேவின் பிராமண சமையல்காரனான வீரம் காவனை சேர்ந்த மேகா என்பவன் எளிமை மிகுந்தவன் படிக்காதவன் அவன் ஒரு சிவபக்தன் நமச்சிவாயே என்ற பஞ்சராகத்தை அவன் சதாகாலமும் காலமும் நமஸ்கரித்து வந்திருந்தான் சந்தியாவை பற்றியோ அல்லது முக்கிய மந்திரமான காயத்ரியை பற்றியோ அவனுக்கு எதுவும் தெரியாது சாதே அவளிடம் ஆர்வம் கூட்டு அவனுக்கு சந்தியாவையும் காயத்ரியையும் கற்பித்தார் ஷிறி சாயி பாபா சிவனின் அவதாரம் என்று அவனுக்கு கூறி ஷிருடிக்கு அவனை புறப்பட செய்தார் ரயில் நிலையத்தில் சாயிபாபா ஒரு முகமதியார் என்று கேள்விப்பட்டான் அவனது வைதிகமான எளிய மனம் ஒரு முகமதியார் வழங்குவதை குறித்து மிகவும் தன்னை அங்கு அனுப்ப வேண்டாம் என அவனது எஜமானரை வேண்டிக் கொண்டான் ஆனால் அவரோ போக வேண்டியதை வற்புறுத்தி அவரிடமிருந்து தனது மாமனாரான கணேஷ் தாகோதர் என்ற தாதா கேட்டிருக்கு ஒரு கடிதம் கொடுத்து அவனை சாயி பாபாவுக்கு அறிமுகப்படுத்துமாறு அனுப்பினார் அவன் ஷிரடிக்கு சென்று மசூதியை அணும் போது பாபா மிகவும் கோபமாய் இருந்தார் அவனை மசூதிக்குள் நுழைய விடவில்லை அந்த வெளியே தள்ளே என்று கற்றிருக்கார் நீ உயர்ந்த ஜாதி பிராமணன் நான் கீழான முகமதியன் இங்கு வருவதால் நீ உனது ஜாதியை எழுந்து விடுவாய் எனவே நீ போய்விடு என்று அவனை நோக்கி உரைத்தார் இவ்வுரையை கேட்டதும் மேகா நெடுங்க தொடங்கினான் தன் மனதில் என்ன நிகழ்ந்து கொண்டிருந்தது என்பதை பாபா என்ன மறியலானார் என்பது குறித்து அவன் ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருந்தான் அவனுக்கு சில நாட்கள் தங்கி பாபாவுக்கு தனக்கே உரிய முறையில் சேவை செய்து கொண்டிருந்தான் ஆனால் இன்னும் பக்குவம் அடையவில்லை பின்னர் அவன் வீட்டிற்கு சென்று த்ரீம்பரகேஸ்வரத்தில் ஒன்றரை ஆண்டுகள் தங்கி இருந்துவிட்டு மீண்டும் சிரடிக்கு வந்தான் இம்முறை தாத்தா கேக்கரின் குறுக்கிட்டு மசூதிக்கு மசூதிக்கும் ஷிரடியில் தங்கவும் அனுமதிக்கப்பட்டான் மேகாவுக்கு பாபா ஒதுங்கியது வாய்மொழி குறிப்புகள் இருந்தாலும் அல்ல மேகாவின் அவர் மானசீகமான ஆய்வல் செய்தார் இதனால் மேகா பெருமளவு மாறுதல் ஒன்று நன்மை அடைந்தான் பின்னர் சாயி பாபாவை சிவனின் அவதாரமாகவே அவன் கருதலானான் சிவனை வழிபடுவதற்கு வில்வே இலைகள் தேவையாக இருந்ததால் மேகா ஒவ்வொரு நாளும் அவைகளை தொடர்வதற்காக மயில் கணக்கில் நடந்து சென்று தனது சிவனை தனது பாபாவை வழிபடுவான் கிராமத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பின்னர் மசூதிக்கு வந்து பாபாவின் ஆசனத்திற்கு வணக்கம் செலுத்திய பின்னர் அவன் பாபாவை வழிபட்டு சில சேவைகளை பாபாவின் பாதங்களை பிடித்து விடுவது பாபாவின் பாதங்களை கழுவி தீர்த்தத்தை விரும்புவது அவனது வழக்கம் ஒருமுறை கண்டோபா கோவிலின் வழிபடாமலே வசூலித்து வந்தால் பாபாவனது வழக்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார் மேகாவில் சென்று ஏற்பி வழக்கம்பல் பாபாவிடம் திரும்பி வந்தான் கங்கா சந்தானம் ஒரு மகா சங்கராந்தியை தன்று பாபாவின் உடலில் சந்தனம் பூசி அவரை கங்கை நீரால் குளிப்பாட்ட மாதா விரும்பினான் மேகா விரும்பினான் இந்த செயல்முறைக்கு உடன்பட முதலில் பாபா மனமில்லாதவராயிருந்தார் ஆனால் அவளது தொடர்ந்து வேண்டுதலின் காரணமாக சம்மதித்தார் கோமதி ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டு வருவதற்காக அவன் இருபத்தி நாலு வயல் நடந்து போய் வர வேண்டும் அவ்வாறு நீர் கொண்டு வந்து மத்தியான ஸ்நானத்திற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு பாபாவே அதற்காக தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டான் ஒரு பக்கிரி என்ற முறையில் தனது கங்கை தனக்கும் கங்கை இருக்கும் எந்தவித தொடர்பும் இருக்கவில்லை என்று கூறி மீண்டும் அவரிடம் இந்த புள்ளியில் இருந்து கொள்ள வேண்டினார் ஆனால் மேகா அதற்கு செவி சாய்க்கவில்லை கங்கை நீர் அபிஷேகத்தால் சிவபெருமான் மகிழ்கிறான் என்று அவனுக்கு தெரியும் அந்த நல்ல நாள் என்று அவன் சிவனுக்கு அதாவது அவனுடைய சிவனுக்கு பாபாவுக்கு அந்த அபிஷேகத்தை செய்தாக வேண்டும் பின்னர் பாபா சம்மதித்து கீழே இறங்கி வந்து ஆசன பழகையில வந்து தலையை முன்னால் ஓமேகா இதையாவது செய்வாயாக தலையே உடம்பில் பிரதானமான பாவமாக தலைமேல் மட்டும் நீர் ஊற்று உடம்பு முழுவதும் குளிப்பதற்கு அது சமமாகும் என்றார் அப்படியே என்றான் மேகா அபிஷேக கலையத்தை மேலே தூக்கி தலையின் மேல் முற்று தொடங்கினான் ஆனால் அப்படி செய்து கொண்டிருக்கும் போது அன்பா மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட என்று கூறிக்கொண்டே அவர் உடல் முழுவதும் நீரை ஊற்றி விட்டான் கலையத்தை புறத்தில் வைத்து பாபாவை பார்க்க தொடங்கினான் அவனது வியப்புக்கும் ஆச்சரியத்துக்கும் ஏற்ப பாபாவின் தலை மட்டுமே நடைந்திருந்தது உடம்பு ஈரம் இருந்தது பாபாவை மேகா இரண்டு இளங்களில் வழிபட்டான் மசூதியில் நேரடியாகவும் பாலாவின் நானா சாஹிப் சாந்தர்கள் அளித்த பாபாவின் பெரிய படத்தின் மூலமாகவும் பூஜித்து வந்தான் இதை அவன் ஓராண்டு காலம் செய்து வந்தான் பின்னர் அவனது பக்தியை மெயிற்சி அவனது நம்பிக்கையை உறுதி செய்வதற்காக பாபா அவனுக்கு ஒரு காட்சி நம்பினார் ஒரு நாள் அதிக மேகா இன்னும் படுக்கையை விட்டு எழாமல் இருக்கேன் ஆனால் கண்கள் மூடியிருந்த நிலையில் விழிப்புடன் பாபாவின் உருவத்தை அவன் தெளிவாக கண்டான் அவன் விழித்திருப்பதை அறிந்து பாபா அவன் மீது அக்ஷதையை என்று உரைத்து விட்டார் இவ்வாத்தைகளை கேட்டு அங்கு அவன் ஆவலுடன் கண்களை திறந்தான் ஆனால் பாபாவை காணவில்லை அக்ஷதை மட்டும் அங்கே சிதறி இருப்பதைக் கண்டான் பின்னர் பாபாவிடம் சென்று காட்சியை பற்றி கூறி ஒரு திருசுரம் வரைவதற்கு அவரை இசைவையும் கேட்டான் பாபா திரிசூலும் வரையும்படி நான் உன்னை கேட்ட மொழிகளை நீ கேட்கவில்லையா எனது மொழிகள் எப்போதும் பொருள் என்னும் சூழ் கொட்டிருக்கின்றன ஒரு ஒரு அல்ல மேகா என்னை தாங்கள் எழுப்பியதால் கருதுகிறேன் ஆனால் எல்லா கதவுகளும் இருந்ததால் அதை ஒரு காட்சியாக இருப்பேன் பாபா நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் நான் வசிக்கிறேன் என்னை நம்பி என்பால் நயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்துகிறேன் மேகா வாதாவுக்கு திரும்பி வந்து பாபாவின் வளர்த்தருகே சிவக்கு திருசூலம் ஒன்று சுவரில் நுழைந்தான் மறுநாள் கூணவில் இருந்து ஒரு ராமதாசி பக்தர் வந்து பாபாவை வழங்கி அவருக்கு ஒரு லிங்கத்தை சமர்ப்பித்தார் இச்சமயத்தில் மேகாவும் அவனிடம் வந்தான் பாபா அவனிடம் பார் சங்கரர் வந்துவிட்டார் இப்போது அவரை காப்பாற்று சூலத்தை லிங்கம் உடனே தொடர்ந்து வந்தது கண்டு மேகா அடைந்தார் மாதாவிடம் கூட காகா சாக்கை திச்சு பின் கையில் துவட்டிய தொண்டுடன் என்று சாயையும் நினைத்துக் கொண்டிருந்தார் அப்போது மனக்காட்சியில் ஒரு லிங்கத்தைக் கண்டார் இது குறித்து அவர் அதிசயத்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் மேகாவிடம் அந்த பாபாவை பரிசளித்த லிங்கத்தை அவர் காட்டினார் தான் சில நிமிட நேரங்களுக்கு முன் காட்சியை தரிசித்த லிங்கம் இதனுடன் அச்சாக பொருந்திருப்பதைக் கண்டு அவர் மிகவும் மகிழ்ச்சியுற்றார் சில நாட்களில் திரிசூலம் அறைவதும் முடிவு அடைந்தது பாபா அந்த லிங்கத்தை மேகா வழிபட்டு கொண்டிருந்த பெரிய படத்தினாகிய ஸ்தாபித்தார் சிவ பூஜை செய்வதற்கு மேகாவுக்கு மிகவும் பிடித்தமானது வரையை சேவித்ததும் அதன் அருகில் லிங்கத்தை ஸ்தாபித்து பாபா அவனது நம்பிக்கையை ஊர்ஜலம் செய்தார் பல ஆண்டுகள் தொடர்ந்து சேவைக்கு பின்னர் ஒவ்வொரு நாள் மத்தியானமும் மாலையிலும் வழக்கமான வழிபாட்டை ஆரத்தியையும் செய்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் மேகா சிவபதம் சேர்ந்தார் பின்னர் பாபா தமது கைகளை அவன் உடல் மீறி தடவி இவன் என் உண்மையான பக்தர் என்று கூறினார் தமது சொந்த செலவிலேயே வழக்கமான சாப்பாடு ஆணையம் செய்து வைக்க ஆணையிட்டார் இது காஹா சாஹிப் தீட்சித்தால் நிறைவேற்றப்பட்டது இத்துடன் அத்தியாயம் இருபத்தி எட்டு இங்கு முடிவடைகிறது ஸ்ரீ சாயின் அனைவருக்கும் சாந்தி நிலவிட்டும் ஸ்ரீ சச்சிதானந்த சமந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் கி ஜெய்